இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு பொருளறிந்து சொல்லை கண்டுபிடியுங்கள். பகுதி 4, கேள்வி 1. ஒன்றை மையமாக கொண்டு வட்டப்பாதையில் செல்லுதல். இந்த வினாவிற்கான சரியான பதிலை கண்டுபிடிச்சு அந்த சொல்ல கீழே கொடுக்கப்பட்டுள்ள கட்டத்துல 10 வினாடிகளுக்குள்ள நிரப்புங்க பார்ப்போம். சரியான சொல் சுற்றி. இரண்டாவது கேள்விக்கான குறிப்பு. பெண்பனையில் இது கிடைக்கிறது. சரியான சொல் நுங்கு. மூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. குளவி கொண்டு அரைக்க பயன்படுத்தும் நீல சதுரக்கல். சரியான சொல் அம்மி. நான்காவது சொல்லிற்கான குறிப்பு. மனிதனுடைய நடத்தைக்கு கண்ணியம் தரும் நல்ல இயல்பு. சரியான சொல் பண்பு. ஐந்தாவது சொல்லிற்கான குறிப்பு. முடிவாரும் சாதனம். சரியான சொல் சீப்பு. ஆறாவது சொல்லிற்கான குறிப்பு. பின்கழுத்தில் இருந்து இடுப்பு வரை உள்ள பக்கம். சரியான சொல் முதுகு. ஏழாவது சொல்லிற்கான குறிப்பு. ஓசையற்ற நிலை. சரியான சொல் மௌனம். எட்டாவது சொல்லிற்கான குறிப்பு. காய்ந்து போன சிறு குச்சிகள். சரியான சொல் சுள்ளி. ஒன்பதாவது சொல்லிற்கான குறிப்பு. உட்கார்ந்திருந்த இடத்தில் இருந்து எழ செய்தல்.
சரியான சொல் எழுப்பு. 10வது சொல்லிற்கான குறிப்பு. இந்திய மான் இனங்களில் ஒன்று. சரியான சொல் கலைமான். 11வது சொல்லிற்கான குறிப்பு. நிறங்களின் இல்லாமையின் நிறம். சரியான சொல் கருப்பு. 12வது சொல்லிற்கான குறிப்பு. உள்வளைவான வெட்டும் பரப்புடைய இரும்பு கருவி. சரியான சொல் அரிவாள். 13வது சொல்லிற்கான குறிப்பு. கீழ்திசை என அறியப்படுகின்ற திசை. சரியான சொல் கிழக்கு. 14வது சொல்லிற்கான குறிப்பு. பூச்சிக்கடி முதலியவற்றால் ஏற்படும் வீக்கம். சரியான சொல் தடிப்பு. 15வது சொல்லிற்கான குறிப்பு. கஞ்சத்தனமாக இருப்பவன். சரியான சொல் கஞ்சன். 16வது சொல்லிற்கான குறிப்பு. எந்த தரப்புக்கும் சார்பாக இல்லாத நிலை. சரியான சொல் நடுநிலை. 17வது சொல்லிற்கான குறிப்பு. திறமையை நிரூபிக்குமாறு விடுக்கப்படும் சவால். சரியான சொல் அறைகூவல். 18வது சொல்லிற்கான குறிப்பு. விரும்பிய உணவை கேட்டு இருந்து சாப்பிட்டு செல்லும் இடம்.
சரியான சொல் உணவகம். 19வது சொல்லிற்கான குறிப்பு. அரியணை ஏறப்போகும் அரச குடும்பத்து மகள். சரியான சொல் இளவரசி. 20வது சொல்லிற்கான குறிப்பு. பகுக்கப்பட்ட ஒரு பெரும்பிரிவின் சிறு பிரிவு. சரியான சொல் உட்பிரிவு. 21வது சொல்லிற்கான குறிப்பு. இறந்த பின் சென்று சேர்வதாக கருதப்படும் இடம். சரியான சொல் பரலோகம். 22வது சொல்லிற்கான குறிப்பு. பணம் செலுத்த வேண்டும் என்ற தண்டனை. சரியான சொல் அபராதம். 23வது சொல்லிற்கான குறிப்பு. காட்டில் வாழும் எருமை. சரியான சொல் காட்டெருமை. 24வது சொல்லிற்கான குறிப்பு. தலைமை தாங்குபவர் நிகழ்த்தும் உரை. சரியான சொல் தலைமை உரை. இறுதி சொல்லிற்கான குறிப்பு. நெல்லிக்கனியை அவ்வைக்கு கொடுத்தவர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.